YESUVIN ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் தலைமை பண்புகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். முதன் முதலாக ஒவ்வொருவருடைய தலைமை பண்பிலும் மூன்று தெளிவுகள் இருக்க வேண்டும். நான் யார், எனது பணி என்ன, என்னுடைய பயணத்தின் இலக்கு என்ன. எல்லா தலைவர்களுமே என்னுடைய பணி என்ப என்ன என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். இயேசுவும் அவ்வாறு. இயேசுவுடைய பணி என்ன? அதை லூக்கா நற்செய்தி எட்டு இருபத்தெட்டில் வாசிக்கின்றோம். இயேசுவை கண்டதும் அலகை அவர் முன், இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? என்னை வதைக்க வேண்டாம் என உம்மிடம் மன்றாடுகிறேன் என்று அலகை சொல்லுகிறது. அலகையால் பாதிக்கப்பட்ட மனிதர் சொல்லுகிறார். ஆகவே இயேசுடைய வேலை என்ன என்று அலகை என்ன சொல்லுகிறது? அலகையை ஓட்டுவது, பேய்களை ஓட்டுவது, நோய்களை நலப்படுத்துவது, இறையாட்சியை அறிவிப்பது. இதுதான் இயேசுவின் வேலை, இதுதான் இயேசுவின் பணி. லூக்கா நற்செய்தி பதிமூன்று முப்பத்தி ரெண்டில் நாம் வாசிக்கின்றோம். இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். ஏரோதிடம் போய் சொல்ல சொல்றார் இயேசு. ஆகவே என்னுடைய பணி மூன்றாம் நாளில் நிறைவு பெறும். என்னுடைய பணி என்ன? பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன். வேறு சொற்களில் சொல்வதாக இருந்தால் இறையாட்சியை அறிவிப்பது. இறையாட்சி உங்களிடையே வந்துவிட்டது என்பதை பறைசாற்றுவதே என்னுடைய பணி, என்னுடைய வேலை என்கிற தெளிவு இயேசுவிடம் இருந்தது. நான் யார், என் பணி என்ன என்னும் தெளிவோடு இயேசுவை பின்பற்றி நாமும் நடப்போமாக.